உச்சகட்ட பதட்டம் சற்று முன் ஆரம்பமாகி இருக்கிறது. நேரம் பார்த்து காய் நகர்த்த பாகிஸ்தான் தொடங்கி இருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக உலகில் சக்தி வாய்ந்த ரேடாரை காஷ்மீர் எல்லைக்கு பாகிஸ்தான் கொண்டு வந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. காஷ்மீர் தாக்குதல் காரணமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் என்பது அதிகரித்திருக்கிறது. இதனால் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் மூளும் அபாயம் அதிகமாக காணப்படுகின்றது. காஷ்மீரின் பஹல்காமில் உள்ள சுற்றுலா தலத்தில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கடந்த 22ஆம் தேதி துப்பாக்கிச் சூடு நடாத்தியிருந்தனர். இந்த தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இந்தியா தொடர்ச்சியாக திட்டமிட்டு வருகின்றது. பயங்கரவாதிகளும் அவர்களை ஆதரிப்பவர்களும் கற்பனை செய்ய முடியாத பதிலடியை இந்தியா தரும் என்று மோடி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதேவேளை தற்போது காஷ்மீரில் உள்ள இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் பாகிஸ்தான் அத்துமீறி துப்பாக்கிச்சூடு நடாத்தி வருகின்றது. இதற்கு இந்திய இராணுவமும் பதிலடி வழங்கி வருகின்றது. இவ்வாறு தாக்குதல் இடம்பெற்று வரும் நிலையில் பாகிஸ்தான் தனது ரேடார் சிஸ்டங்களை எல்லையை நோக்கி நகர்த்தி வருவதாக சற்று முன்னர் தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் TPS 77 ரேடாரை இந்திய எல்லையிலிருந்து சுமார் 58 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சோர் கண்டோன்மெண்ட் ஏரியாவில் பாகிஸ்தான் நிறுவியிருக்கிறது. இது உலகில் சிறந்த ரேடார்களில் ஒன்றாகும். இந்த ரேடாரின் சிறப்பு என்னவென்றால் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள், போர் விமானங்கள் உள்ளிட்டவற்றை 463 கிலோமீட்டர் உயரத்தில் வரும்போதே கண்டுபிடித்து சிக்னல் கொடுக்கக்கூடியது. இதேபோல தாழ்வாக பறந்து வந்து தாக்கும் ட்ரோன் போர் விமானங்களை 150 கிலோமீட்டருக்கு அப்பால் கண்டுபிடித்துவிடும். அத்தோடு தரைவழியாக தாக்குதல் நடாத்தினாலும் இந்த ரேடாரால் கண்காணிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமையில் தொடர்ச்சியாக இந்தியா பாகிஸ்தான் எல்லைகளில் போர் பதற்ற நிலைமை உருவாகி இருக்கின்றமை மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது.